வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா வெள்ளலூரில் குப்பை கிடங்கு இருக்குது. அந்த குப்பை கிடங்கு வந்து தீ பிடிச்சிருச்சு. அந்த தீயை அணைக்கிறதுக்கு தீ- தீயணைப்புத்துறை மற்றும் அப்புறம் இதர பணியாளர்களெல்லாம் சேர்த்து டீ காபி செலவு மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா ஆயிருக்குங்களாமா. அந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஏக்கராக இருக்குங்க. அது வந்து பன்னெண்டு நாள் அந்த தீயை அமைச்சிருக்காங்க. அதுக்கு செலவு பார்த்தீங்கன்னா டீ காபி செலவு இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம். அது போக இதர செலவு இருக்குது, அது பார்ப்போம். கோயம்புத்தூரில் இருக்கிற நூறு வார்டோட குப்பை வந்து இந்த வெள்ளலூரில் தான் வந்து போடுறாங்க. அது பார்த்திங்கன்னா அந்த ஏழாயிரம் தெருக்கள் மொத்தம். இந்த இடத்துல தான் அந்த குப்பையை மொத்தமாக கொட்டி அந்த குப்பையில் இருக்கிற தரத்தை வந்து பிரிக்கிறாங்க. ஒவ்வொரு தரமாக பிரிக்கிறாங்க. பிளாஸ்டிக்கு, அப்புறம் அந்த மக்கும் குப்பை, மக்காத குப்பை, அந்த மாதிரி. வெள்ளலூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த குப்பை கிடங்குல எப்பவுமே வந்து ஒரு ஃபயர் சர்வீஸ் வந்து இருக்குங்களாமா. ஏன்னா அடிக்கடி தீ பிடிச்சிக்குவாங்க. இந்த தீ பிடிச்சி செலவு பண்ணதை வந்து மாநகராட்சி பார்த்தீங்கன்னா அதில் எவ்வளோ செலவாயிருக்குங்கிறது இப்போது சமீபத்தில் கணக்கு காமிச்சது. ஜேசிபி, அப்போ ஜெட்லிங் மிஷின், வாகனங்களுக்கு டீசலும் பெட்ரோலு, கிரீஸு, ஆயிலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தீயணைக்கும் பணியில் ஈடுபட்ட அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் ஆகியோருக்கு பார்த்தீங்கன்னா டீ, காபி, சாப்பாடு, குளிர்பானங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா பழ வகைகள், இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி அறநூற்றி எழுபத்தெட்டு ரூபா செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீசல், பெட்ரோல், கிரீஸ், ஆயில், இதுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தோரு ரூபா செலவாயிருக்கு. காலணிகள், அந்த பூட்ஸ் வாங்குறக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா. முகக்கவசத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. பொக்லைன்னு லாரி வாடகையை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தோரு ரூபா. தண்ணீர் டேங்கர் லாரிக்கும் தண்ணீர் டேங்கர் லாரி லாரி வாடகையும் பேரூராட்சி தனியார் வாகனம் அஞ்சு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா. பன்னெண்டு நாள் தீ அணைச்சதில் இவ்வளோ செலவாயிருக்கு. இவ்வளோ செலவாயிருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்காக மாநகராட்சி வந்து அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு தீயணைப்பு வாகனம், அது கோவை மட்டும் இல்லாமல் மற்ற மாவட்டத்திலிருந்து கூடி கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அந்த வாகனத்தை இயக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாகனத்துக்கு பதினாலு பேர் பணிபுரிஞ்சிருக்காங்க. அந்த தீயணைப்பு வாகனத்துக்கு தண்ணீர் சப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி மூணு முதல் நாற்பத்தி ரெண்டு லாரிகள் வரை பயன்படுத்தியிருக்காங்க. மேலும் தீ வந்து உச்சமாகும்போது அந்த பன்னெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா சுமார் ஐநூறு முதல் ஆறுநூறு நபர்கள் வந்து சுழற்சி முறையில் வேலை செஞ்சுருக்காங்க. இந்த தீயணைக்கும் பணியில் யார் யார் ஈடுபட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா தீயணைப்பு வீரர்கள், காவல்துறையினர், மாநகராட்சி அலுவலகர் மற்றும் பணியாளர்கள், சுகாதார பணியாளர்கள், சுகாதார மேற்பார்வையாளர்கள், சுகாதார அலுவலர்கள் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள், மருத்துவ குழுவினர் என மூன்று குழுவினர்களும் சேர்ந்து இருபத்தி நாலு மணி நேரமாக மூணு சுழற்சியாக வந்து இந்த தீயணைப்பில் ஈடுபட்டு அந்த தீயை அமைச்சிருக்காங்களாமா. இவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மூணு வேளை வந்து தரமான உணவு வந்து வழங்கியிருக்காங்க. அதனால தான் இருபத்தேழு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா உணவுக்கு மட்டும் வந்து ஆயிருக்கு. உணவு, இந்த டீ காபி செலவு, கூல்ட்ரிங்க்ஸ் இதுக்கு மட்டும் செலவாயிருக்கு. பன்னெண்டு நாளைக்கு இவ்வளோ சாப்பாட்டு செலவு ஆகுமா அப்படிங்கிற மாதிரி மாநகராட்சிக்கிட்டே அதில் கேட்டிருக்காங்க. அது வந்து மாநகராட்சி வந்து தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு அதுக்கு இதுக்கு செலவாயிருக்குன்னு சொல்லி உரிய கணக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒரு பதிவில் வந்தது, நான் எடுத்து படிக்கிற மக்களே. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறது ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.